இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. அதிக அன்பு, அதிக பாசம் உள்ள ஒரு ராசி இந்த துலா ராசி. அன்புன்னா காலில் கூட விழுந்துருவாங்க இந்த துலா ராசி என்பர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீதி நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவங்க. நீதி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் அதிகம் நிற்கக்கூடியவங்களாம் இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி சின்னத்தை பார்த்தீங்களாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தராசு எப்படி நியாயமான எடை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் அதிகம் நிற்குமோ அந்த மாதிரி தான் எப்பவுமே நியாயத்து பக்கம் நிற்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே இவங்களுக்கு திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். என்னம்மா நாங்களே நிறைய கஷ்டத்தில் இருக்கோம், நீங்கள் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் கஷ்டம், ஒரு பிரச்சனை, அதற்கு என்னடா சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அப்படி நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துலா ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த காலகட்டம் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கெட்டது செய்ய நினைப்பவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. நல்லது செய் அப்படின்னு தூண்டுபவர்களாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. உங்களுடைய எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதிதாக கடையோ அல்லது புதிதாக ஏதாவது ஒரு தொழிலோ இந்த காலகட்டத்தில் திறப்பீங்க. வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே உங்களுடைய நண்பர்கள் மூலியமாவோ அல்லது வெளியிலிருந்து ஒரு உறவு மூலியமாவோ கிடைக்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். உறவினர்களால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது.
சகோதரரால் அல்லது சகோதரிய வகையில் ஏதாவது சின்ன சின்ன அனாவசிய செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். எதையுமே திட்டம் போட்டு செய்யுங்க. திட்டம் போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் நினைத்ததற்கு மாறாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நீங்கள் நினைத்தது ஒன்று, நடக்கிறது ஒன்றா அமைஞ்சிரும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டம் போட்டு செலவு செய்யுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாராள மனப்பான்மை வேண்டவே வேண்டாம். ஏன்னா நீங்கள் தான் தாராள மனசுக்கு சொந்தக்காரங்களே. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. செலவுகளை கூட கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. குரு பகவான் உங்களுடைய ராசியில் 9ஆம் இடத்துல இருக்கிறார். விரோதிகள் வேரோடு அழிந்து போவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. விவசாயிகளுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு ஈடுபாடோடு இறங்குவீங்க. அதனால் இந்த வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். சனி பகவான் உங்களுடைய ராசியில 6ஆம் வீட்டில் இருக்கிறார். தாயார் வகையில் சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். தாய்மாமன் வீட்லேயோ அல்லது தாய்மாமன் வழி உறவுகளாலேயோ சின்ன சின்ன இடர்பாடுகள், குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது உங்கள் மூலிமா அது தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னாவே வீணாக உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு விதமான மனக்குழப்பம், ஒரு விதமான தெளிவில்லாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி வீண் பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். ராகு பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறார். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் அனுசரித்து செல்றதுக்கு பாருங்கள். மனைவி வழியில் நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். புதிதாக வீடு கட்டுறதுக்கோ அல்லது இடமாற்றம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வீட்டை மாற்றுறது அல்லது புதுப்பிக்கிறது இந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்கள் செய்யலாம். கேது பகவான் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஓசியில் சாப்பாடை ஒரு கூட்டமே காத்துட்ருக்கு. நிறைய நண்பர்கள் வருவாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களுக்காக ஒரு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பெருசாக ஏதாவது செலவு இந்த காலகட்டத்தில் திடீர்னு நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். நீங்கள் ஒரு சாக்லேட் வாங்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா கூட நிறைய பேர் வந்து எனக்கும் சாக்லேட் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவுகளை கூட திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது.
சரி, உங்களுடைய வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்கு, இந்த நிலை மாறணும் அப்படின்னா வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகருக்கு விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு 27 நாள் செய்து பாருங்க, நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் செவ்வாய் கேது சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சில இடத்துல நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, பணம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நம்ம ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், ஆனால் அந்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையோடு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பணம்லாம் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வருமானம் சிறப்பாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க. மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் குரு பகவானுடைய அருளால் நல்ல ஒரு வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடந்த சில நாட்களாகவே கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்த நம்மளுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த நிலை வருகின்ற வாரத்தில் மாறும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திங்கள் அன்று புதிய முயற்சி எதுவும் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கிய குரு சின்ன சின்ன நெருக்கடிகளை உண்டு பண்ணுவார். தேவையற்ற விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொண்டுட்டு வருவார். தேவையில்லாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப நாளாக நிறைவேறாமல் இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வரன் அமையும். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். செவ்வாய்க்கிழமையில புதிய முயற்சிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புதிய முயற்சியில் ஈடுபடும் போது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமையில புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். குறிப்பாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா வேண்டாம். இந்த செவ்வாய்க்கிழமையில புதிதாக ஏதாவது அட்மிஷன் போடுறது, ஸ்கூலில் காலேஜில் புதிதாக நான் இன்றைக்கி தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடிந்தால் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுக்கும் மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.